பொடா சண்டாளா, பொடி சண்டாளி அப்படின்னு யாராவது உங்களை திட்டினாங்கன்னா கோபம் வருதா? வரணும். வரலையா? இனிமேலும் வரணும். ஏன் அப்படின்னா இந்த வார்த்தை உங்களையும் உங்களோட பெற்றோர்களையும் மிக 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 கொச்சைப்படுத்துகிற வார்த்தை. இந்த வார்த்தைக்கு பொருள் என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தைக்கு பொருள் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா? வேற யாரும் இல்லை. தன்னை உயர்ந்ததாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவர்களாகவும் கருதி கொண்டு தன்னை வளர்த்து கொண்டிருக்கிற வந்தியர்கள் அவங்க தான் இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. இந்த வார்த்தைக்கான பொருள் எங்கிருந்து வந்து எடுத்தாங்க தெரியுமா? யார் யாரெல்லாம் சண்டாளன்னு தெரியுமா? ஒரு சூத்திர ஆணுக்கும் ஒரு பார்ப்பான் வீட்டு பெண்ணுக்கும் பிறந்த ஒரு பிறப்பு, ஒரு முடிவெட்டக்கூடிய ஆணுக்கும் பாப்பான் வீட்டு பெண்ணுக்கும் பிறந்த ஒரு பிறப்பு, மணமாகாத ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஒரு பிறப்பு, துறவி மேற்கொண்ட ஒரு பெண்ணுக்கு பிறந்த பிறப்பு, இவர்கள் எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் சண்டாளன் சண்டாளி. இது ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுமா? இவர்கள் எல்லாமே தவறாக போய் கல்யாணம் பண்ணி தவறாக போய் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கற்பிதத்தை கொண்டு வந்து அவங்கள உயர்ந்தவர்களாகவும் இவர்களை தாழ்ந்தவர்களாகவும் இந்த உலகத்திற்கு இந்த சமூகத்திற்கு காண்பிக்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையை கொண்டு வந்தாங்க. அதனால் இந்த வார்த்தைகளை இனிமேல் யாரையும் சொல்லி திட்டாதீர்கள். யாராவது சொல்லி திட்டினாங்கன்னா கோவப்பட்டு எழ வேண்டும். நீங்கள் எப்படி கிராமத்துலேயோ நகரப்புறங்கள்லையோ உங்களை தே மகன் அப்படின்னு சொன்னால் கோபம் வருதோ, அதே போல் இந்த வார்த்தையும் சொன்னால் கோபம் வரணும். அதே போல் இந்த வார்த்தையை சொல்லி யாரையும் திட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை, ஒரு மனமாற்றத்தை நாம் எடுத்துக்கிறோம் இந்த காணொளிக்கு அப்புறம். எடுத்துக்கிட்டு இதே போல் இருக்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்துகிற நபர்களை மாற்றணும்னா இந்த காணொலியை பகிருங்க. பகிர்ந்த பிறகு ஒரு மாற்றத்தை உருவாக்கும். மாற்றம் என்பது சிறு சிறு விடயங்களிலிருந்து தான் உண்டாக்க முடியும். நன்றி.